வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் முட்டையை விட புரதச்சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம். முட்டை புரோட்டீன் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள் தான், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் அதை தவிர்த்தும் புரதச்சத்துக்கள் அதிகமாக நிறைய உணவுகள் இருக்குது. அந்த உணவுகளை தினசரி நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது நிறைய ஊட்டச்சத்துக்கள் புரதச்சத்துக்கள் பூர்த்தி செய்யப்பட்டு நிறைய மருத்துவ நன்மைகள் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ அந்த உணவுகளை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். சோயா பீன்ஸ் நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம். சோயா பீன்ஸ்களில் நிறைவு உற்ற கொழுப்பு குறைவாகவும் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, புரதம் மற்றும் ஃபோலேட் அதிகமாகவும் இருக்குது. இவை வந்து கால்சியம், ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து, இரும்பு, மெக்னீசியம், பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாசியம் ஆகியவற்றினுடைய சிறந்த மூலம். ஒரு கிண்ணம் சமைத்த சோயாபீன் உங்களுக்கு வந்து இருபத்தி எட்டு கிராம் புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரதத்தை வழங்கும். இது முட்டையை விட அதிக அளவு கொண்டது. அதனால் புரதச்சத்து குறைபாட்டை நீக்கிக்கிறதுக்கு அதிகமாக புரதச்சத்து இருக்கக்கூடிய சோயாபீன்ஸை உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேர்த்துக்கலாம். பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளும் போது புரதம் நமக்கு அதிகமாக கிடைக்கும். பாதாம் வந்து இதய ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது மற்றும் அதிக புரதம் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய உணவு. இதில் வந்து விட்டமின் இ, தாமிரம் மற்றும் மெக்னீசியம் போன்ற சத்துக்களுமே அதிக அளவில் இருக்குது. அரை கப் பாதாம் பருப்பில் சுமார் ஏழு புள்ளி ஐந்து கிராம் புரதம் இருக்குது. குறிப்பாக பாதாம் பருப்பு நம்மளுடைய ரத்த நாளங்கள் இருக்கக்கூடிய கொழுப்புகளை அகற்றுவதால் இதயத்திற்கு ரத்த நாளங்கள் மூலமாக ரத்தம் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு செல்ல ஆரம்பிக்கும். இதனால் ரத்த ஓட்டம் சீராக இருக்கும், இதய துடிப்பும் சீராக இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பிரச்சனை எதுவும் இல்லாமல் இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பாதாம் ஹெல்ப் பண்ணும். ஸோ பாதாமில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மிக முக்கியமான காரணமாக இந்த பிரச்சனைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா சரி பண்ணுறதுக்கு இருக்குது. அதனால் புரதச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு நல்லது கிடைக்கும். குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா பூசணி விதைகள் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது புரதச்சத்து கிடைக்கும் உங்களுக்கு அதிகமாக. முட்டையை காட்டிலும் புரதச்சத்து பூசணி விதைகளில் அதிகமாக இருக்குது. புரதம் நிறைந்திருக்கக்கூடிய உணவு பட்டியலில் விதைகளை வந்து நம்ம விட்டுற முடியாது. ஏன்னா நட்ஸ் வகைகள் விதைகளும் அதில் இம்பார்ட்டன்ஸ் தான். அதனால் பூசணி விதைகள் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் சத்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். புரதச்சத்தும் வந்து பார்த்தோம்னா நிறைந்ததாக அந்த பூசணி விதைகள் இருக்குது. ஒரு முப்பது கிராம் பூசணி விதைகள் உங்களுக்கு ஒன்பது கிராம் புரதத்தை வந்து கொடுக்கும். இது உங்களுக்கு போதுமானது. இந்த புரதச்சத்து நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு பூசணி விதைகளை ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த டெய்லி நீங்கள் எடுத்துக்கலாம். இதன் மூலமாக புரதச்சத்து குறைபாடுகள் உங்களுக்கு வந்து நீங்கும். அதுக்கப்புறம் மூங் பாலி என்று அழைக்கப்படக்கூடிய நம்ம வேர்க்கடலை, மலாட்டப்பயிறு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இதை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா புரதச்சத்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். பொதுவாக மூங் பாலி என்று அழைக்கப்படக்கூடிய வேர்க்கடலையில் புரதம் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் நிறைந்திருக்கு. வேர்க்கடலை இதய பாதுகாப்பு, மோனோ அன்சாச்சுரேட்டட், பாலி அன்சாச்சுரேட்டட் கொழுப்புகள், ஃபோலிக் அமிலம் மற்றும் விட்டமின் இ ஆகியவற்றினுடைய சிறந்த மூலமாகும். ஸோ வேர்க்கடலையில் ஏழு கிராம் புரதம் இருக்குது. இது நமக்கு போதுமான அளவு. இது நம்மளுடைய இதயத்தை பாதுகாக்கும். ஒட்டுமொத்த உடலுக்குமே புரதச்சத்தை வந்து பூர்த்தி செய்வதில் வேர்க்கடலையும் சிறந்த பங்கு சிறந்த பங்களிப்பு வந்து செய்யுது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வேர்க்கடலையும் உங்களுடைய உணவுகளில் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். கொண்டக்கடலை எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு புரதச்சத்து வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். கொண்டக்கடலையில் இரும்பு, பாஸ்பேட், கால்சியம், மெக்னீசியம், துத்தநாகம் மற்றும் விட்டமின் கே சத்து இருக்குது. கொண்டக்கடலை கறியை வந்து நம்ம சாப்பிட்லாம், அல்லது வந்து நம்ம துளிர் விடலாம். எப்படியும் அது வந்து ஆரோக்கியத்திற்கு நல்லது தான். ஒரு கப் சமைத்த கொண்டைக்கடலையில் பன்னெண்டு கிராம் புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரதம் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா புரதச்சத்து உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பெறும். குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா பருப்பு வகைகள் நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். பருப்பு வகைகள் வந்து தாவர அடிப்படையிலான புரதத்தினுடைய சிறந்த மூலமாகும். இது ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து நிறைந்தது மற்றும் வேகமான எடை இழப்புக்கு ஹெல்ப் பண்ணும். ஒரு கப் சமைத்த பருப்பில் சுமார் பதினாலுலேருந்து பதினாறு கிராம் புரதம் இருக்குது. இது நிச்சயமாக வேக வைத்த முட்டையை விட அதிகமான புரத அளவை வந்து கொண்டு இருக்குது. ஸோ அதனால் பருப்பு வகைகள் எடுத்துக்கொள்ளலாம் நீங்கள். அது உங்களுக்கு புரதச்சத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். கீரை வகைகள் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது முட்டையை விட அதிகமான புரதச்சத்து உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். பசலை கீரை ஊட்டச்சத்துக்களினுடைய ஒரு களஞ்சியமாகும், புரதத்தினுடைய ஒரு சிறந்த மூலமாகவும் இருக்குது. ஒரு கப் சமைத்த பசலை கீரையில் சுமார் ஐந்து புள்ளி நாலு கிராம் புரதம் இருக்குது. ஆனால் நூறு கிராமுக்கு அளவிடும் போது அதில் தோராயமாக ரெண்டு புள்ளி ஒன்பது கிராம் புரதம் இருக்குது. இது ஒரு திறமையான புரதம் மூலமாக அமையுது. அதனால் பசலைக்கீரை எடுத்துக்கொள்ளுங்க. கீரை வகைகளில் பொதுவாகவே வந்து புரதச்சத்துக்கள் இருக்குது. ஸோ பசலைக்கீரை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு புரதத்தை தவிர கீரையில் வந்து இரும்புச்சத்து, கால்சியம் மற்றும் vitamin A, vitamin C, vitamin K வரைக்கும் இருக்கும். இதன் ஊட்டச்சத்துக்கள் எலும்பு ஆரோக்கியப்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும், ஒட்டுமொத்த உடலையுமே நமக்கு ஆரோக்கியமாக வைக்கும். ஸோ குறிப்பாக பருப்பு வகைகள், கீரைகளை எடுத்துக்கொள்ளும் போது புரதச்சத்து கிடைக்க ஆரம்பிக்கும். முருங்கைக்காய் நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா முட்டையை விட அதிகமான புரோட்டீன் சத்துக்களை பெறலாம். முருங்கை இலைகள் மற்றும் முருங்கை காய்களில் புரதம் நிறைந்திருக்கு. நூறு கிராம் முருங்கை இலைகளில் சுமார் ஒன்பது கிராம் புரதம் இருக்கு. இது சிறந்த தாவர அடிப்படையிலான புரத மூலங்களில் ஒன்று. இவை வந்து பொதுவாக தென்னிந்திய சாம்பார், குழம்புகள் மற்றும் பொரியல்களில் பயன்படுத்தப்படுது. முருங்கைக்காயில் இரும்புச்சத்து, கால்சியம் மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் நிறைந்திருக்கு. இது நோய் எதிர்ப்பு சக்தியாகவும் செரிமானம் மற்றும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் நமக்கு மேம்படுத்துவதற்கும் ஹெல்ப் பண்ணுது. அதனால் முருங்கைக்காய் எடுத்துக்கொள்ளும் போதும் புரதச்சத்தை நம்ம நிவர்த்தி பண்ணிக்கொள்ளலாம். குறிப்பாக வந்து ஃப்ரக்கோலி நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது புரோட்டீன் நமக்கு கிடைக்கும். ஃப்ரக்கோலி பெரும்பாலும் அதிக அளவு நார்ச்சத்து மற்றும் விட்டமின் உள்ளடக்கத்திற்காக இருக்குது. ஆனால் இது வந்து குறைந்த மதிப்புடைய புரதம் கொண்டிருக்கு. நூறு கிராம் ஃப்ரக்கோலியில் சுமார் ரெண்டு புள்ளி எட்டு கிராம் தான் புரதம் இருக்குது. இது முழு கப் நறுக்கிய சமைத்த ஃப்ரக்கோலி கிட்டத்தட்ட ஐம்பது ஐந்து புள்ளி ஏழு கிராம் புரதத்தை வழங்கும். இது ஒரு முட்டையை விட கூடுதலாக புரோட்டீன் இருக்கக்கூடிய ஒரு உணவு தான். கூடுதலாக ஃப்ரக்கோலியில் ஆக்சிஜனேற்றிகள், ஃபோலேட் மற்றும் பொட்டாசியம் இருந்திருக்கு. இது இதய ஆரோக்கியம் மற்றும் செரிமானத்தை ஆதரிக்குது. அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகளையுமே நமக்கு வழங்குது. அதனால் நம்ம ஃப்ரக்கோலி எடுத்துக்கொள்ளும் போது குறிப்பாக நமக்கு வந்து புரோட்டீன் கிடைக்க ஆரம்பிக்கும். காளான் வகைகள் சாப்பிட்டோம் அப்படின்னா புரோட்டீன் அதிகமாக நமக்கு கிடைக்கும். வெள்ளை பட்டன் காளான்கள் போன்ற சில வகையான காளான்களில் வியக்கத்தக்க வகையில் புரதம் அதிகமாக இருக்குது. பச்சையான காளான்களில் நூறு கிராமுக்கு சுமார் மூணு புள்ளி ஒன்று கிராம் புரதம் இருந்தாலும் சமைத்த காளான்களில் வந்து பார்த்தோம்னா நீரிழப்பால் இன்னும் அதிக செறிவை கொண்டிருக்கும். ஒரு கப் சமைத்த காளான்கள் கிட்டத்தட்ட ஐந்திலிருந்து ஏழு கிராம் புரதத்தை வழங்க முடியும். காளான்கள் பி விட்டமின்கள், செலினியம் மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் சிறந்த மூலமாகும். இவை வந்து மூளை ஆரோக்கியத்திற்கு மேம்படுத்தப்படுது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது மற்றும் புற்றுநோய் எதிர்ப்பு தன்மைகளை வந்து கொண்டிருக்கு. ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். காளான் வந்து பட்டை பச்சை பட்டாணி நம்ம எடுத்துக்கொள்ளும் போது புரதச்சத்தை அதிகப்படுத்திக்கலாம். தாவர அடிப்படையிலான புரதத்தினுடைய சிறந்த ஆதாரங்களில் பச்சை பட்டாணியும் ஒன்று.
ஒரு கப் சமைத்த பச்சை பட்டாணியில் சுமார் எட்டு கிராம் புரதச்சத்து இருக்குது. இது ஒரு முட்டையை விட கணிசமான அளவு அதிகம். நூறு கிராம் பட்டாணி தோராயமாக ஐந்து கிராம் புரதத்தை வழங்குது. புரதத்தை தவிர பட்டாணியில் நார்சத்து, விட்டமின் கே மற்றும் ஃபோலேட் நிறைந்திருக்கு. இவை செரிமானம், இதய ஆரோக்கியம் மற்றும் ரத்த சர்க்கரையினுடைய கட்டுப்பாட்டை ஆதரிக்குது. இது ஒரு சீரான உணவுக்கு சிறந்த ஒன்றாக இருக்குது. ஸோ தொடர்ந்து வந்து நீங்கள் இந்த உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது புரதச்சத்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். புரதச்சத்தை பூர்த்தி செய்து கொண்டு நலமோடு இருக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.